எங்களது காணிகளை விட்டு நிலை கொண்டிருக்கும் இராணுவத்தை விலக்கி எங்களை குடியிருத்துவார் என்று நாங்கள் நம்பிக்கையோடு யாழ்ப்பாணத்திலிருந்து Colombo வந்திருக்கிறோம்.
ஜனாதிபதி anura திசாநாயக்க அவர்கள் இந்த உங்களுக்குரிய காணி பிரச்சனையை தீர்ப்பாண்ட நம்புறீங்களா?
நம்பித்தான் நாங்கள் போட்டோம். நாங்கள் நம்பித்தான் அவரை நம்பித்தான் நாங்கள் ஓட்டு போட்டு நாங்கள்.
இதுதான் ஜனாதிபதி செயலகம். இங்கே வந்து எல்லாருக்குமான அனுமதி இல்லை.
ஜனாதிபதியின் கவனத்தை ஈர்க்கும் முகமாக சொல்லும் விதமாக இங்கே வந்திருக்கின்றோம். நீண்ட காலமாக முப்பத்தைந்து வருடத்துக்கு மேலாக எங்களுடைய காணிகளை மீள எங்களிடம் கையளிக்கப்படாமல்.
பாருங்க. Anbu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் Colombo ல நிற்கிறேன். Colombo ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக இருக்கின்ற பகுதியில் நிற்கிறேன். வந்து குறிப்பாக என்னத்தை வந்து நான் சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு வருடங்களுக்கு மேலாக பலாலி மக்கள், மயிலிட்டி மக்கள், அதாவது வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்கள் வந்து தங்களுடைய காணி உரிமைக்காக போராடி வருகிறார்கள். அந்த வகையில் அவர்களின் பிரதேசங்களில் இந்த போராட்டங்களை மேற்கொண்ட மக்கள் தற்போது இந்த காலி முகத்திடலில் ஜனாதிபதிக்கு மகஜரை நேரடியாக கையளிப்பதற்காக வந்துள்ளார்கள். இது சம்பந்தமான ஒரு முழுமையான காணொலியாக தான் இது அமைய போகுது. உண்மையிலேயே அவர்களின் காணியில் அரசாங்க இராணுவத்தினர் வந்து அங்கே குடியேறி இருக்கிறார்கள். அவர்கள் விவசாயம் செய்து கொண்டிருப்பதாக மக்க மக்கள் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்ற நேரத்தில் வந்து இந்த போராட்டம் சம்பந்தமான பதிவுகளை நான் மேற்கொள்ள வந்திருக்கேன். வேற உறவுகளே, முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு போகலாம். தற்போது வந்து காலை முகத்திடலுக்கு வந்தாச்சு. ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னுக்கு வந்துட்டோம் பாருங்கள். பின்னுக்கு வந்து மக்கள் வந்து இறங்கி கொண்டு நிற்கிறோம். போலீஸார் வந்து அதில் சின்ன ஒரு அதான் கேட்டுக்கொண்டிருக்கணும், ஏன் வந்த, என்ன மாதிரி வந்தது, என்னத்தை வந்தன்ற விடயங்களை வந்து போலீஸார் வந்து அவதானிச்சு கொண்டிருக்கிறோம். பின்னுக்கு தான் ஜனாதிபதி செயலகம் இருக்குது. இனித்தான் அங்கே போயிட்டு தான் எல்லாருமே போய் சந்திக்கல, அது குறிப்பிட்ட சில பேர் தான் சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே போய் பார்ப்போம். ஜனாதிபதியை சந்திச்சுட்டு வந்தது பிறகு உங்களுக்கு அதுக்குரிய விஷயங்களை தெரியப்படுத்தலாம். அதை விட இப்போ வந்து அமைதியான வழியில் வந்து ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை வந்து முன்னெடுக்கிறதுக்காக தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போன்று. போலீஸார் வந்து அவர்கள்ட்ட கேட்டு விசாரணைகளை செய்து கொண்டிருக்கிறோம். என்ன நடக்க போகுது, என்னத்துக்காக வந்திருக்கிறது, அவரோட நோக்கம் என்னன்ற விடயங்களையும் அதில் அவதானிச்சு கேட்கக்கூடிய மாதிரி இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். பாருங்க, இந்த ரெண்டு பஸ்லேயும் தான் வந்து நாங்கள். போலீஸார் வந்து விசாரித்து கொண்டிருக்கணும் பாருங்க, முன்னுக்கு நின்று. ஓ, என்ன ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துருக்கிறீங்களா?
பேனர்கள் எடுங்களடப்பா.
இதெல்லாம் பாருங்க, தாமரை தடாகம் இருக்குது. இதில் இந்த இடத்துல வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து ஒதுக்கி இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்குது.
இதில் பாருங்கள், இராணுவத்தின் வாகனம் ஒன்று வந்து கொண்டிருக்குது. பாருங்கள், சிங்களத்தில் தமிழில் எல்லாம் மொழிபெயர்த்திருக்கணும். பாருங்கள், இதில் தான் வந்து ஆர்ப்பாட்டக்காரர் வந்து நிற்கிறோம் பாருங்க.
ඉන්වෝල්ව් වුණාගේ අපි.
கிட்டத்தட்ட வந்து நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட மக்கள் வந்திருக்கணும். அவர்கள் தான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பாருங்கள், இதில் பதாகை பதாகைகள் நிறைய வச்சிருக்கணும். tamil, சிங்களம், இங்கிலீஷில் ஃபுல்லாகவே வச்சிருக்கணும். அதை விட ஆலயங்கள் சம்பந்தமாக பல்வேறுபட்ட கோரிக்கைகளை முன் வச்சு தான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இங்கே வந்து போலீசாரும் குவிக்கப்பட்டிருக்கணும் பாருங்க. இதில் சிவில் அமைப்புகளும் வந்து இதில் ஜாயின் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. அவர்களும் வந்து கொண்டிருக்கணும். இதுக்குள்ள ஆதரவுகளை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
நாங்கள் அந்த ரோட்ல நிற்க
நாங்கள் அது வரைக்கும் போக போகிறோம்.
அந்த ரோட்ல நிற்போமா? அந்த ரோட்ல நின்ற
சுபாஷ் அண்ணா.
மல்லி மல்லி அல்லவா பவுது ஓட்டத்தை படம் கேட்டாங்க.
போராட்டக்காரர் வந்து இப்போ பாதையை கடந்து போயினோம். இப்போ வந்து போராட்டக்காரர் வந்து பாதையை கடந்து மற்ற சைட்டை போய் கொண்டிருக்கணும் பாருங்க. இங்கே கோல் வைஸ் இருக்குது, வாகனங்கள் நிப்பாட்டிருக்கணும் பாருங்க. ஐயா பாருங்க, நடக்க இல்லாத வயதிலையும் ஐயா வந்து கொண்டிருக்கார் பாருங்க.
கொஞ்சம்
கொஞ்சம் பின்னுக்கு நின்றா நல்லா, பின்னுக்கு போனீங்கன்னா நல்லா. இல்லை போலீஸாரம் குவிக்கப்பட்டிருக்கணும் முன்னுக்கு பாருங்க. ஒன்றாய் எழுவோம் என்ற ஒரு பெரிய ஒரு பேனர் ஒன்று இருக்குது பாருங்க. இதில் முன்னுக்கு அங்கே கொஞ்சம் தள்ளி தள்ளி விட்டீங்கன்னா சரி அக்கா, கொஞ்சம் அங்கே தள்ளி தள்ளி இல்லைங்க.
இங்கே தம்பி, இங்கே இங்கே கொஞ்சம் வாங்க. இப்படி வந்து கொஞ்சம் பின்னே தள்ளி நிற்கலாம், பின்னே தள்ளி போகலாம். அண்ணா கொஞ்சம் பின்னே தள்ளி போங்க மேலே. உண்மையிலேயே மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டம் நடக்குது. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட வந்து முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக மக்கள் தன்னுடைய காணியை இழந்த நிலையில் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல இடங்களில் போராடின மக்கள் இன்றைக்கு வந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையில் அவர்களுடைய இந்த காணிக்கான பிரச்சனைகள் வந்து உண்மையிலேயே தீர்க்கப்பட வேண்டும். அதற்காக தான் இந்த மக்கள் வந்து இந்த போராட்டங்களை ஈடுபட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது சம்பந்தமாக என்ன நடக்குது, எப்படியான செயல்பாடுகள் நடக்குது என்ற அனைத்து விடயங்களையும் பகிர்வதற்காக தான் நானும் வந்திருக்கேன். பொறுத்திருந்து பார்ப்போம் இங்கே என்ன மாதிரியான விடயங்கள் நடக்குது என்பதனை பொறுத்திருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் தான் ஜனாதிபதி செயலகம். இங்கே வந்து எல்லாருக்குமான அனுமதி இல்லை, நாலு பேருக்கான அனுமதி தான் தரப்பட்டிருக்குது. இங்கே வந்து தாமரை தாமரை கோபுரம் இருக்குது. இங்கே வந்து போலீஸார் குவிக்கப்பட்டிருக்கணும். இதில் அந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டு இருக்குது. பாருங்கள் எவ்வளோ வாகனங்கள் வந்து கொண்டிருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே வாகனங்களாக தான் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வந்து கொண்டிருக்கு வாகனங்கள். நிறைய போலீஸாரும் வந்து கொண்டிருக்கணும். பாருங்க, எமது பூர்வீக நிலத்தை மீள எம்மிடம் ஒப்படையுங்கள் என்று சொல்லி பெரிய ஒரு பதாகைகளோடு வந்திருக்கிறோம். ஒன்றாய் எழுவோம் என்ற ஒரு பதாகை இருக்குது. அப்படி பல்வேறுபட்ட கோஷங்களோடு tamil, சிங்களம், ஆங்கிலத்தில் வந்து அந்த பதாகைகளை வச்சு தான் இந்த ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள்.
என்னுடைய பெயர் வீரகத்தி செல்லக்கவரமில்லை, வலிகாமம் வடக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம். பழைய வர்த்தமானியை நீக்கி எங்கள்ட காணிகளை எங்கள்கிட்ட உடனடியாக ஒப்படைக்க வேணும். நாங்கள் முப்பத்தஞ்சு வருஷமாக இடம்பெயர்ந்து சரியான துன்பத்திலே இருக்கிறோம். அதில் ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணி வலிகாமத்தில் விடுபட வேண்டிய காணி இருக்குது. அவைகளை விட்டு தருவோம். நாங்கள் மயிலிட்டியில் அஞ்சு நாள் போராட்டம் நடத்தினாங்கள். அதில் எந்த அரச உத்தியோகத்தரும் வந்து எங்களோட கதைக்கவும் இல்லை, ஆறுதல் கூறவும் இல்லை. அப்படி இருக்கைக்குள்ள ஜனாதிபதிக்கு அது கிடைக்காது அந்த செய்தின்னு சொல்லி தான் நாங்கள் இப்போ Colombo ல வந்து செய்யறோம். ஜனாதிபதிக்கு தெரியக்கூடியதாகவும் ஜனாதிபதி செயலகத்துக்கும் கடிதம் கொடுக்குறதுக்காக அந்த காணிகளை விரைவாக விட்டு தர வேணும். மற்றது மயிலிட்டி, குறிப்பாக மயிலிட்டியில் ஆயிரத்தி நூறு ஏக்கர் காணி விடுபட வேணும். அதில் ஒரு சிறு பகுதி தான் இராணுவத்தின் பாவனையிலே இருக்குது. மற்றதெல்லாம் சும்மா வெறுங்காணியாக இருக்குது. அப்போ அந்த காணியில் வந்து சொந்தக்காரங்க வந்து ரோட்டில் நின்று பார்த்துட்டு அழுதோடு திரும்பி போகிறாங்க. இப்படி சும்மா இருக்கிற காணியை எங்கள்கிட்ட தந்தால் நாங்கள் வந்து எங்களோட காணியில இருந்து சந்தோஷமாக இருப்போமே. ஆனால் அதை நாங்கள் பல இடத்தை தெரியப்படுத்தி நடவடிக்கை வரையில்லை. இப்போ எங்களுக்கு கிடைச்சிருக்கிற மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்கள் செய்து தருவாருன்ற நம்பிக்கை இருக்குது. அதனால தான் இங்கே வந்து இந்த போராட்டத்தை செய்ய வழியில் ஜனாதிபதி விரைவாக இந்த காணிகளை விடுவித்து தருவார்கள்.
இன்று நாங்கள் யாழ் மண்ணிலிருந்து ஏழு மணித்தியாலத்துக்கு மேல் இரவிரவாக பயணம் செய்து இதில் வந்து நாங்கள் ஒரு செய்தியை எங்களுடைய இலங்கை அதிமேதகு ஜனாதிபதியின் கவனத்தை ஈர்க்கும் முகமாக சொல்லும் விதமாக இங்கே வந்திருக்கின்றோம். நீண்ட காலமாக முப்பத்தைந்து வருடத்துக்கு மேலாக எங்களுடைய காணிகளை மீள எங்களிடம் கையளிக்கப்படாமல் அரச படைகளும் ஏனைய துறைகளும் அதனை தங்கள் வசப்படுத்தி இன்று வரைக்கும் ஏனைய மக்கள் அல்லது அந்த சொந்த மக்களாகிய நாங்கள் பல்வேறு அகதி முகாம் வாழ்க்கையும் நண்பர்கள் உறவினர்கள் வீட்டில் அடைக்கலமுமான வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து வந்து வந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய காணி இன்று வரைக்கும் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கருக்கு கிட்ட காணிகள் இன்று வரைக்கும் அரச படைக்கு இன்றைக்கு யுத்தம் அரச படையின் கைவசம் இருக்கின்றது. இன்றைக்கு யுத்தம் நிறைவு செய்து பதினாறு வருடங்கள் கடந்தும் இந்த காணியை அரச படைகள் ஏன் எங்களிடம் கையளிக்கவில்லை? கடந்து வந்த அரசாங்கங்கள் எங்களுடைய காணிகளை கையளிக்க தவறிவிட்டது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அஞ்சாம் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வர்த்தகமானி ஒன்று இலங்கை அரசால வந்து அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆறாயிரம் சொச்சம் ஏக்கர் காணி வலிவடக்கு மக்களுடைய காணி இன்னும் அந்த வர்த்தகமானி ரிமூவ் பண்ணப்பட இல்லை. இதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த புதிய அரசு கடந்த கால அரசை காப்பாற்றாமல் அல்லது அவர்கள் செய்த தவறை இவர்களும் விடாமல் உடனடியாக எங்களுடைய காணியை எங்களுக்கு கையளிக்க வேண்டும் என்றுதான் இன்று இங்கே நாங்கள் இரவிரவாக வந்து உள் உள்ளக இடங்களில் நாங்கள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தோம். அது வெற்றி அளிக்காத படியினால் நாங்கள் இன்று ஜனாதிபதியினுடைய மாளிகைக்கு முன்னுக்கு வந்திருக்கிறோம். ஒரே செய்தியை சொல்லுகிறோம், எங்களுடைய காணிகளை எங்களிடம் மீள ஒப்படையுங்கள். நீங்கள் எங்களுடைய காணியில் விவசாயம் செய்ய நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். எங்கள் காணி எங்களிடம் மீள ஒப்படைக்கப்பட வேண்டும் என்றதை வலியுறுத்தியே நாங்கள் இந்த இடத்திலே வந்து ஒரே செய்தியாகவும் ஒரே விடயமாகவும் ஏகோபித்த மனதோடு நிற்கிறோம். நாங்கள் இந்த செய்தியை எழுத்து மூலம் வழங்குவதற்காக ஜனாதிபதியின் காரியாலயத்துக்கு நாங்கள் இந்த ஆவணத்தையும் கையில வச்சிருக்கிறோம். இந்த ஊடகவியலாளருக்கு தாரம் ஊடக நண்பர்கள் முடியுமான வரைக்கும் tamil, இங்கிலீஷ், சிங்கள போன்ற செய்திகளை ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய காணியை எங்களுடைய கையில் ஒப்படைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகள் முன்னெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். நன்றி.
අපි අවතන් වුණේ එක්දාස් නවසිය අනූ දෙකේ. දැන් අවුරුදු තිස් පහක් ඉවරයි. දැන්ම දැන්වත් අපේ ඉඩම් නිදහස් කරේ නැහැ. හමුදාව දැන් අපේ ඉඩම් වලින් කෘෂි කර්ම කරනවා. වහ වහ කරලා ඔක්කොම එළවලු අපිට විකිණනවා. අපි ඒක ඒගොල්ලන්ට සල්ලි දීලා අපි ගන්නවා. අපිට ඕනේ අපේ ඉඩම්. අපි අපේ දෙමව්පියන් හම්බ කරලා මහන්සි වෙලා හම්බ කරලා හම්බ කරලා දේවල ඔක්කොම නාස්ති කළා. ගෙවල් නාස්ති කළා. අපිට ඕනේ අපේ ඉඩම් නිදහස් කරන්න. අපේ ඉඩම් ඔක්කොම නිදහස් කරන්න. අපි බලාපොරොත්තු වෙන්නේ අපේ ගරු anura කුමාර දිසානායක මහත්තයා අපේ ඉඩම් නිදහස් කරනවා කියලා අපි බලාපොරොත්තු වෙනවා. පලාලි පලාලි මයිලිටි ඔක්කොම නිදහස් කරනවා. උතුරු උතුරු නෝත් අකර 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 තුන්දාහ තාම නිදහස් කරන්නේ නැහැ. බොහොම.
அதில் இல்லைங்க, அதில் இல்லைங்க, அதில் நின்று கதைங்க. கேட்டால் போட வச்சு அந்த கதைங்க. சொல்லுங்க ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சொல்லுங்க.
பேர் சொல்லுவேன் ஐயா. வணக்கம். எனது பேர் குமாரசாமி குணரட்னம். நான் ஆறாம் பட்டாரம் மயிலிட்டியை சேர்ந்த நான். எனது முகவரி தற்போது ஆட்சியில் இருக்கும் எனது மதிப்புக்குரியவும் எனது பிள்ளைகளைப் போல ஒருவரான மாண்புமிகு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அவர்களுக்கு என் இரு கரங்களையும் கூப்பி எனது சிறந்தாழ்த்தி அவருக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பிரச்சனை சொல்லுங்க.
பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் பதினஞ்சாம் தேதி பிற்பகல் மூன்று மணிக்கு இலங்கை இராணுவ படைக்கும் விடுதலை புலிகளுக்கும் யுத்தம் ஏற்பட்டது. அந் அதில் அஞ்சாம் மாதம் யுத்தம் ஏற்பட்டது. அப்போது நாங்கள் இடம் மூன்று முப்பது மணியில் இடம்பெயர்ந்து உடுத்த உடுப்போடு ஓடி வந்தோம். பலாலி இராணுவ முகாமிலிருந்து வான்படைகள் குண்டு பொழிய எமது
ம்
எமது மக்கள் கீழே ரோட்டிலே விழ குண்டு குண்டு மழை பொழிய குண்டுகள் பாய்ந்து இறக்க இறக்க பிணங்களை கடந்து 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 நாங்கள் உடுத்த உடுப்போடு எமது பிள்ளைகளையும் கொண்டு ஓடி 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 போய் கோயில் வழி கோயில் வழியும் தஞ்சம் புகுந்தோம். அதன் பிறகு அகதி முகாம் வழியே தஞ்சம் புகுந்தோம். அதன் பிறகு உறவினர் வீட்டில் தஞ்சம் புகுந்தோம். இன்று முப்பத்தஞ்சு வருஷம் கடந்து விட்டது. எங்களது காணி இன்னும் விடுபடவில்லை. நான் எனது காணியில் பல்பொருள் வாணிபக் கடையும் பான் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையும் வைத்திருந்தேன். எல்லாம் இன்னும் இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு இன்றைக்கு ஒரு கூலி வேலை செய்தான் எனது குடும்பத்தை காப்பாற்றி வருகிறேன். தற்பொழுது இந்த காணியை என்னுடைய காணி மட்டுமில்லை, இங்கே வாழும் சொந்த பந்தம் இனம் உற்றார் உற நண்பர்களை விட்டால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும், வாழவும் முடியும். அது இதை குடி நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து Colombo வந்தோம். எந்த அரசியல்வாதிகள் வந்தும் இதை இதுவரை முப்பத்தஞ்சு ஆண்டு எந்த அரசியல்வாதியும் விடவில்லை, எங்கள் காணிகளை தரவில்லை. தற்போது ஆட்சியில் இருக்கும் மதிப்புக்குரிய மாண்புமிகு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா எங்களது காணிகளை விட்டு நிலை கொண்டிருக்கும் இராணுவத்தை விலக்கி எங்களை குடியிருத்துவார் என்று நாங்கள் நம்பிக்கையோடு யாழ்ப்பாணத்திலிருந்து Colombo வந்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றியா நன்றியா. வேறு யாரும் கதைக்க போகிறீங்களா? ஐயா கதைங்க. சொல்லுங்க ஐயா. வணக்கம். இன்றைக்கு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னுக்கு வந்திருக்கிறீங்க, என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதான் நாங்கள் வந்து தொண்ணூறில் இடம்பெயர்ந்து இன்றைக்கு வீடு அணை ரோட்டு வழியாக இருக்கிறோம்.
ஓ கிட்ட வச்சு கதைங்களா? ஆ
இப்போ எங்களோட கா முப்பத்தி ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, முப்பத்தஞ்சு வருஷம் அண்டா பாருங்களேன். முப்பத்தஞ்சு வருஷத்துலேயே தெரிஞ்சு இப்படியே நம்புறோம்னு சொல்லி இது வரைக்கும் காணப்பட்ட பாடும் இல்லை. நாங்கள் இப்போ அதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை விரிவுபடுத்தி அங்கே செய்த நாங்கள் வெளிவடக்கில் இப்போ Colombo க்கு வந்துட்டோம்.
ஆ
வந்துட்டே ஜனாதிபதியை சந்தித்து கொடுக்க போகிறோம். அதே நேரத்தில் நாங்கள் வந்து இப்போ இடம் பெயர்ந்து வேறு வேறு ஊர்களில் இருந்து அங்கே சரியான நெருக்கடி, அங்கே தொழில் கொண்டு செய்ய விடாங்களாம். உடம்பு நீங்கள் உங்களோட இடத்துக்கு போங்கன்னா நாங்கள் அங்கே போகிறது போக முடியாது. ஆனால் இதையும் விடவும் முடியாது. இன்றைக்கு பலாலி ரோட்டை விட விடையக்க நாங்கள் நினச்சி நாங்கள் எங்களோட காணிகள் விடுபடும் மட்டும் சந்தோஷமா.
ஆணி விடும்.
ஆனால் இவள் ரோட்டை விட்டால் சந்தோஷம் தான் எங்களுக்கு. ரோட்டை விட்டுட்டு ஊரை விட இல்லை, ஊரை விட்டால் தான் ரோட்டை விட்டால் சந்தோஷம்.
ம் அது சம்பந்தமான மகஜர் தான் கையாளுக்கு.
மக அது நான் மகேஸ்வர் கொண்டு வந்து இந்த ஜனாதிபதி செயலகத்தில் கையளிக்கத்தான் வந்திருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்தவங்க.
சரி, நன்றி ஐயா, நன்றியா.
ஓ ஓ.
சொல்லுங்கம்மா. வணக்கம் அம்மா, சொல்லுங்க.
வணக்கம். நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆணி மாதம் பதினஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை அஞ்சு மணிக்கு எங்களோட ஊரை விட்டு இடம் எங்களுக்கு இடம்பெறண்டே தெரியாது. விளையாட்டு போட்டி தானே மாதிரி தான் ஒரு பேக்கோடையே ஓடி போனாங்க. விடிய வீட்டை வருவோம்ண்டு இதுவரையும் இன்னுமே வீட்டை போகவே இல்லை. முப்பத்தஞ்சு வருஷமாச்சு. எங்களுக்கும் எங்களோட சொந்த காணி சொந்த வீட்டில் வாழணும்ன்ற ஆசை தான். இவ்வளோ இதிலேருந்து பார்க்கவே இவ்வளோ எங்களுக்கு ஆசையாக இருக்குது. எங்களுக்கு இப்போ ஐம்பது வயசுன்றால் பேங்கில் போனாலும் சைன் வைக்க ஒரு அளவுக்கு ஏழாவது வைக்க வைக்கலான்னு சொல்லிடு. இல்லை பென்ஷனும் தண்டினும் இல்லை. எங்களோட சொந்த காணி, எங்களோட அம்மா அப்பாக்கள் எங்களுக்கு பண்ணி தந்த காணியை தான் நாங்கள் கேட்கிறோம். அம்மா அப்பாக்கள உடல் கூட தானம் செய்கிறதுக்கு இடம் தரையில் நான் எங்களை அவைன்ற நினைவாதாவது அவைன்ற மண்ணில் எங்களை வாழ விடுங்க, எங்களை நிம்மதியாக வாழ விடுங்க. எங்களோட சொந்த காணியை தான் கேட்குறோம் நாங்கள். நாங்களும் முட்டியே இருந்து செத்து பேருந்து பின்ன காரணம் காணியும் தெரியாமல் போகிறது கூட காணி வேண்டும்.
காணியை தெரியாமல் போயிடும்.
அதை விட அதை விட எங்களுக்கு அந்த சொந்த இடத்துல விட்ட விட்டாலும் இப்போ இருநூறு மீட்டருக்குள்ளே தான் தொழில் செய்ய வேண்டாம் என்று மறைச்சு கொண்டும் இருக்கிறேன். நேவிக்காரன் உயர போக உயர போட்டாமன் எங்களோட சிறு தொழிலே இருநூறு மீட்டருக்குள்ளதான்.
ஆ,
அதை செய்தால் தான் மண்ணெண்ணா பெற்ற காசு இல்லாமலாவது உழைக்கலாம். இப்போ அதையும் நேவிக்காரனும் மதிக்கணும். இப்படியே ஒரே கஷ்டத்துலேயே எங்களுக்கு விவரம் தெரிஞ்ச நாளில் இருக்கும் உங்கள் எல்லாருக்குமே கஷ்டம்தான். ஒன்றுமே நிம்மதியாண்டு இல்லை. இப்போ இந்த முறையோட அந்த ஜனாதிபதி வந்த தான் எல்லா ஆட்சியையும் மாற்றி உங்களோட சொந்த ஊருக்கு விடுறோம். இதுவரையும் விடவும் இல்லை.
நம்புறீங்களா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த உங்களுக்குரிய காணி பிரச்சனையை தீர்ப்பாண்ட நம்புறீங்களா?
நம்பித்தான் நாங்கள் போட்டோம். நாங்கள் நம்பித்தான் அவரை நம்பித்தான் நாங்கள் ஓட்டு போட்டு நாங்கள் அவர் வந்து வடிவா செய்வார் என்று சொல்லி. ஆனால் இப்போ கொஞ்சம் உதவியும் செய்திருக்கிறார், இல்லைன்னு இல்லை. அதே மாதிரி எங்களை காணியை மீட்டு தந்தால் அது எங்களுக்கு பெரிய புண்ணியம். அதுக்குத்தான் நாங்கள் இப்படி திரிகிறோம். எல்லாரும் மாய தண்டை போட்டு நான் எவ்வளோ கஷ்டம்.
சரியம்மா, நன்றி.
நீங்கள் ஆட்டோ ஓடி கொண்டு போங்க, நாங்கள் ரோடில் நிற்கிறோம், கயட்டி கொண்டு போங்க. நாங்கள் சைக்கிளுக்கும் வழி இல்லாமல் நடந்து திரிகிறோம். நாங்கள் எங்கட ஊரில் இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு திரிகிறோம். சாப்பிடவே இல்லை. இவ்வளோ நாளே சாமான் பிள்ளைகளுக்கு என்ன பாருங்க. சொந்த காணியில் ரெண்டாலும் ஒரு கொஞ்சம் பயிரையாவது செய்தாலும் அதையாவது தேங்காயே இப்போ நூற்றி இருநூற்றம்பது ரூபா, புளி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. எங்கட காணிகளுக்கு இருக்க நாங்கள் தண்டலாம். அதிலேயாவது உழைச்சி சாப்பிட்டு நிம்மதியாக அங்கெல்லாம் வாழணுங்க. விடுவாருன்னு நம்பித்தான் வந்திருக்கிறோம். அவருக்கு எங்களை விட்டாருன்னா நல்லா.
சரியம்மா, நன்றி அம்மா, நன்றி.
இந்த கோயிலெல்லாம் முதல் இருந்த கோயில் பல் ரெண்டு இங்கிலீஷ் பள்ளிக்கூடங்கள் விட இல்லை, இன்னும் இதுவரையும் கிடக்கு.
ஆ ஆ
இங்கிலீஷ் பள்ளிக்கூடம் நின்று விட்டா பள்ளிக்கூடம் மாணவர் ஒழுங்காக படிக்கும் தானே.
படிப்பினம்.
பிள்ளைகள வாழ்க்கையில் கூட தண்டினம் அவையாவது உழைச்சி தருகிறேன் தான் எங்களுக்கு. ரெண்டு பள்ளிக்கூடம் விடையில, மாதா கோயில் விடையில காணியாக இருந்து அதே மாதிரி விட்டு எங்களுக்கு வேறு வெற்று உதவி செய்து தந்த ரெண்டாம் மிக்க பேர் நம்பித்தான் வந்து நிற்கிறோம்.
சரியம்மா, ஓகேயா, நன்றி நன்றி.
என்ன?
சரியா?
ஓ சொல்லுங்க ஐயா.
என்னுடைய பேர் ஞானராசா. நாங்கள் மயிலிட்டி வலிகாமம் வடக்கிலிருந்து நாங்கள் எங்களோட எங்களோட காணிகளை விட சொல்லி anura அரசாங்கத்திட்ட நாங்கள் கேட்குறதுக்கு உரிமையோடு கேட்குறதுக்கு இங்கே வந்திருக்கிறோம். இரவிரவாக பயணம் செய்து எத்தனையோ கிலோமீட்டர்லேருந்து ஓடி வந்து இங்கே செய்கிறோம். ஆனால் எங்களோட தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை நாங்கள் ஓட வலிக்கிட்டு இன்று வரையும் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறோம். எங்களுக்கு இருக்க இடம் இல்லை. நாங்கள் ரோட்டு வழியாக இப்போவும் இருந்து கொண்டு இருக்கிறோம். உறவினர் வீடுகள்லையும் வாடகை வீடுகள்லையும் இருக்கிறோம். எங்களோட காணிகளை எங்களுக்கு கண்டிப்பாக ஒப்படைக்குமாறு இந்த anura அரசாங்கத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களோட காணி முக்கியம். எங்களுக்கு காணி இல்லாமல் நாங்கள் ரோட் ரோட்டாக இருக்கிறோம். எத்தனையோ முப்பத்தேழு வருடங்கள் ஆச்சு யுத்தம் நடந்து. முப்பத்தேழு வருடங்களும் நடந்து பதினைந்து வருடங்கள் முடிந்து விட்டது. யுத்தம் நடந்து முடிந்து விட்டது. இன்னும் எங்களோட இடங்கள் விடப்பட வேண்டும்.
ரெண்டா மற்ற இன்னொன்று, பெரும்பாலான tamil மக்கள் வந்து anura திசாநாயக்க அவர்களுக்கு வாக்கு போட்டிருக்கணும். ஆனால் இதுவரைக்கும் நீங்கள் தீர்வுகள் கிடைக்கலன்னு சொல்றீர்கள், என்ன தீர்வு தருவார் நினைக்கிறீங்களா?
நாங்கள் அவரில் கொஞ்சம் நம்பிக்கை வச்சிருக்கிறோம். அவர் எங்களுக்கு தருவார் என்று தான் ஒரு நம்பிக்கையை வச்சிருக்கிறோம். ஆனால் அவர்கிட்ட தான் நாங்கள் இதை வந்து கேட்குறதுக்கு இருக்கிறோம். எங்களோட காணி எங்களுக்கு தேவை. அவர் கொஞ்சம் எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கக்கூடிய நிலையெல்லாம் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். நாங்கள் எத்தனையோ கிலோமீட்டர்லேருந்து வந்து எங்களோட காணிகளை எங்களுக்கு இது ஒப்படைக்க வேணும் எங்களுக்கு.
நான் சொல்லுங்கள்.
நன்றி.
நன்றி நன்றி.